ஒரு குயவன் என்ன பண்றான் அப்படின்னா, திரிகையினாலே அவன் ஒரு மண் பாண்டத்தை வனைந்து கொண்டிருக்கிறான். எத்தனை பேர் வந்து குயவன் வீட்டுக்கு போய் பார்த்திருக்கீங்க? மட்பாட் செய்யறத பார்த்திருக்கீங்களா? மண்பானை செய்யறத எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? நேர பார்க்கலனாலும் டிவியில எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? Okay, good. அது செய்யும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திரிகை அப்படின்ற ஒரு சக்கரம் இருக்கும், மாட்டு வண்டி சக்கரம் மாதிரி, நடுவுல மண்ணை கொட்டி ஷேப் பண்ணிட்டே வருவாங்க. ஜெரமியால ஒரு அழகான வசனம் உண்டு. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, எரேமியாவை பார்த்து, நீ குயவன் வீட்டுக்கு போ, அங்கே நான் உனக்கு அறிவிக்க வேண்டியதை சொல்லுவேன். இவர் குயவன் வீட்டுக்கு போகிறார், பாட்டர்ஸ் ஹவுஸ். போனா அங்க திரிகையினாலே குயவன் என்ன பண்றான்னா மண் பாண்டத்தை செய்து கொண்டு வனைந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு ரொம்ப அழகா இருக்கும். அவன் வனைந்து கொண்டிருக்கும் போதே அவன் கையில் இருக்கிற மண் பாண்டம் கெட்டு போயிற்று. ஹல்லேலூயா. சரி, இந்த திரிகை சக்கரம் எது அப்படின்னா சர்ச். என்னது? சர்ச். இந்த மண் பாண்டம் யாரு? நீங்களும் நானும். ஓகே, வனைகிறவர் யாரு? ஆண்டவர். வனைந்து கொண்டிருக்கிறார். வனைந்து கொண்டிருக்கும் போதே என்ன பண்ணிருச்சா? கெட்டு போயிற்று. தேவ சமூகத்துல தான் இருக்கிறோம், நல்லா ஆராதிக்கிறோம், நிறைய வசனங்களை கேட்கிறோம். ஆனா அதிகமா எங்க தான் இருக்கோம்னா உலகத்துக்குள்ளதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கு. We mostly influenced by world. அதிகப்படியா நம்ம உலகம் தான் நம்மளை இழுக்குது. ஆமா தானே? ஆமாவா இல்லையா? நீங்க வழக்கமா உங்களோட ட்ரெஸ்ஸிங்கா இருக்கட்டும், உங்களோட இன்ஸ்பிரேஷன்ஸா இருக்கட்டும், யாரா தான் இருப்பா? யாரோ ஒருத்தரா தான் இருப்பாங்க. ஆமா தானே? ஆமாவா இல்லையா? ஆண்டவர் உங்ககிட்ட வந்து இப்படிதான் நீ ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்றாரா? ஆனா நம்ம யாரோ ஒருத்தரை பார்த்து இப்படி ட்ரெஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு பண்றோம். ஆமா தானே? ரைட். பட் ஆண்டவர் நமக்கு ஒரு டிசைன் வச்சிருக்கிறார். அவர் அவர் ஐடியா ஒன்று இருக்கு. இப்படிதான் என் பிள்ளைய நான் வனைய போகிறேன் அப்படின்னு வனைந்து கொண்டிருக்கும் போதே மண் பாண்டம் கெட்டு போயிட்டான். கெட்டு போன உடனே குயவன் வீட்டுல கொஞ்சோண்டு மண்ணு தான் இருக்குமா? கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்? தூக்கி போட்டுட்டு பயங்கரமா குமிச்சு வச்சிருக்கிற மண்ணில் கொஞ்சத்தை எடுத்து இன்னொரு ஒரு அழகான பாத்திரத்தை செய்ய முடியும். ஆனா அந்த குயவன் என்ன பண்றாருன்னா, அவர் தன்னுடைய கரத்தினாலே அதை திருத்தமாய் வனையும்படி வேற பாண்டமாய், அதே மண்ணு தான், கெட்டு போன அதே மண்ணு தான், தூக்கி போடல, திரும்ப வேற பாண்டமா என்ன பண்றாரு? வனைகிறார். He restored. Hallelujah. Amen. நிறைய நேரம் பிசாசு நம்ம வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணணும்னு நினைப்பான். கெட்டு போச்சு அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு நினைப்பான். ஆண்டவரே உன்னை தூக்கி போட போறாரு அப்படின்லாம் சொல்லுவான். ஆனா என் தெய்வம் தூக்கி போட்டுட்டு இன்னும் வேற ஒரு காரியத்தை செய்கிறவர் அல்ல. எங்க கெட்டு போனோமோ நம்மளை அப்படியே திரும்ப ரீஷேப் பண்ணுவார். ஆமென்.